அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்குள்ள வீடியோ பார்த்திங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி உள்ள cleaning work, pre preparation work, அதுக்கப்புறம் தீபாவளி அன்னைக்கு நான் என்னென்னலாம் வேலை செஞ்சேன்றதை பற்றியும், இன்றைக்கி மகா கந்தசஷ்டி விரதத்தை நிறைய பெண்கள் ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பற்றியும் சில சில விஷயங்களையுமே இதில் ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரியும். மகா கந்தசஷ்டி விரதம்னு சொன்னாலே சக்ஸஸ், வெற்றினே சொல்லலாம். ஏன்னா மனிதனால் எவ்வளோ முயற்சி செய்தாலும் நம்மளாலே முடியலை, இதுக்கு மேலே வழியே இல்லைன்னு சொல்கிற ஒரு விஷயத்துக்கு, தோல்வி தான் அதிகமாக வருதுன்னு தோணக்கூடிய ஒரு விஷயத்துக்கு வெற்றி காண்றது இந்த மகா கந்த சஷ்டி விரதம்னே சொல்லலாம். இதில் நிறைய பெண்கள் தாய்மார்களாக ஆகக்கூடிய ஒரு வரத்தை பெற்றிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போ இடைப்பட்ட காலங்களில் முருகனை பற்றி நிறைய வருஷங்களுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருந்தாலும் இந்த இடைப்பட்ட ஒரு 5-6 வருடங்களாக பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாருன்னே சொல்லலாம். ரீச் ஆகிட்டார், ட்ரெண்ட் ஆகிட்டாருன்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட முருக கடவுள் புதுமை கடவுள் இல்லை, பழமையான கடவுள். அந்த கடவுளுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு சேவை, சேவைன்னு சொல்கிறத விட நமக்கு தேவையான சுயநலமாக தானே யோசிக்கிறோம். இறைவா நீ இதை கூட நான் இந்த விரதத்தை இருக்கிறேன் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய சோதனைகள் மகாகந்த சஷ்டி விரதம்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா சோதனைகள், ஒரு சில சோதனைகள் வரும். ஆனால் தன் பிள்ளைகள் கஷ்டப்படுறதை எக்காரணத்து கொண்டும் நம்ம அப்பன் முருகன் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டார்னே சொல்லலாம். நான் முதல் வருஷம் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா உண்மையாகவே சொல்லணுன்னா அன்றைக்கெல்லாம் எனக்கு துளி கூட பசியே இல்லை. ஆனால் நல்லா சாப்பிடக்கூடிய ஒரு டைமிங் தான். பட் துளி கூட பசி இல்லை. ஒரு கடையை தனியாக கவனிச்சிக்கிட்டு இருந்த ஒரு டைம், ஒரு ஷாப் ஓனராக அந்த இடத்துல இருந்த டைம். அது மட்டும் இல்லாமல் நிறைய அலைச்சல், குழந்தைங்களுக்கு பார்க்க வேண்டியது, காய்கறிகள் வாங்க வேண்டியது, இப்படின்னு நிறைய டென்ஷன் ப்ரெஷரில் கூட எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு ஒரு பயம் கொடுத்தது. சோதனைகள் வந்துருமோ, இறைவன் வந்து இந்த விரதத்தை வந்து நம்மளால் இருக்க முடியுமா, கடவுள் நமக்கு பக்கபலமாக இருப்பான்ற ஒரு எண்ணம் கூட தோணுச்சு. ஏன்னா ஒரு விரதம் ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா அது வேணாம் அப்படின்னு பாதியிலே முடிக்கிறது வந்து நம்ம மனசுக்கு ஏற்றுக்காது இல்லையா? கடவுள் வந்து நம்மளை எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் நம்ம மனசுக்கு அச்சோ நம்ம பாதியிலே நிறுத்திட்டோமேன்ற எண்ணம் வருமேன்ட்டு முதல் வருடம் நான் ஸ்டார்ட் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பயத்தோடு தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் துளி கூட இவ்வளோ ஒரு சக்தியா அப்படின்றத ரியலைஸ் பண்ணது, அப்பேற்பட்ட ஒரு சக்தியை அந்த நாளில் நான் ரியலைஸ் பண்ணேன். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தை நான் 7 நாள் இருப்பேன். நானும் இல்லை, எல்லாருமே 7 நாள் தான் இருக்கணும். 6 முகருக்கு 6 நாள் தானேன்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. 6 நாள் கிடையாது. 6ஆம் நாள் முருகப்பெருமான் சூரபத்மனை சூர சம்ஹாரம் பண்ணனால அவருடைய கோபம் உடல் முழுக்க இருக்குன்றதுனால மறுநாள் வள்ளி தெய்வானை, அதாவது வள்ளி தெய்வ சேனாதிபதியை நம்ம முருகப்பெருமான் காட்சியளிப்பார். அன்று திருக்கல்யாணம் நடக்கிறனால மறுநாள் 6 மணிக்கு தான் நிறைய பேர் விரதம் முடிப்பாங்க.
ஒரு சிலர் 6 நாள் அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிறாங்க. நான் எப்பயுமே வருடா வருடம் 7 நாட்கள் கலசம் வச்சு முருகப்பெருமான, அதாவது வேல் வழிபாடு, சிலை வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு ஒரே ஒரு நாள் சூர சம்ஹாரம் அன்னைக்கு மட்டும்தான் நான் விரதம் இருப்பேன். காலையில் ஆரம்பித்து ஈவினிங் மேலே அந்த விரதத்தை முடிச்சிருவேன். அதாவது ஒரு 8 மணி அந்த மாதிரி ஒரு நைட் டைமிங்கில் முடிச்சுட்டு நைட்டு சாதம் நைட்டு என்ன டிஃபனோ அதை சாப்பிட்டுக்கிருவேன். சாப்பாடு சாப்பிட மாட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் அவங்கவுங்களோட உடல் எப்படி இருக்குது, உடல் வாகு எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது பெட்டர். இன்னும் சிலர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து கொஞ்சம் ஹெல்த்து சரியில்லை அப்படின்றதுக்காக நிறைய அன்னைக்குன்னு பார்த்து அதிகமாக சாப்பிட்றது, அதாவது ஒரு நார்மல் டேஸில் எப்படி இருக்கிறோமோ அதே மாதிரி இல்லாமல் ஓரளவுக்கு விரதம் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் என்ன தான் நம்ம ஃபோட்டோ வச்சு வழிபட்டாலும் கலசம் வச்சு வழிபட்டாலும் நான் விரதம்லாம் இருக்கலைன்னு இருந்தாலுமே நம்ம இந்த அதாவது நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு மட்டும் நம்ம நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நார்மலாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்றது நல்லது. அதே மாதிரி நிறைய பேர் ஹெல்த்தை நம்ம கவனிக்கணும், அதே நேரத்தில் நான் விரதமும் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நம்ம 3 வேளை சாப்பிட்டாலுமே சரி, அதை குறைவாக சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ஒரு நாள் நம்மளால் விரதம் தான் இருக்க முடியல, அட்லீஸ்ட்டு தூங்காமலாவது இருக்கணும். அதாவது பகலில் தூங்காமல் இருக்கணும். நைட்டு எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் நீங்கள் தூங்க போய்க்கலாம். அதே நேரத்தில் காலையில் அதிகாலை எப்பயும் போல் எழுந்திரிச்சிக்கலாம். இந்த மாதிரி தான் என்னோடய கந்தசஷ்டி விரதம் இருக்கும். நான் எப்படிலாம் கந்தசஷ்டி விரதம் இருப்பேன் அப்படின்றத அடுத்தடுத்து ஷார்ட்ஸு வீடியோலேயே நான் காட்டிகிட்டே வரேன். இந்த 7 நாள் மகா கந்தசஷ்டி விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நாங்கள் விரதம்லாம் இருக்க மாட்டோம் ஆனால் தொடர்ந்து பூஜை பண்ணுவோன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த பெட்டில் படுக்கிறது, பாயில் படுக்கிறது, அதே மாதிரி ஒருவேளை எங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க பாயில் வேணால் நல்லா சுத்தம் பண்ணி தெளிச்சு அந்த மஞ்சள் தண்ணியெல்லாம் நல்லா தெளித்து வச்சுட்டு அந்த பாயில் படுத்துக்கலாம். செப்பல் போடக்கூடாது. மோஸ்ட்லி இப்போ நாங்களாம் மதுரையில் இருந்தப்போ செப்பல்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கசகசன்லாம் ஒவ்வொரு இடத்துல இருக்கத்தானே செய்யுது, வெளியில் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்லாம் வருதுன்றனால செப்பல் போட்டுக்கலாம். மற்றபடி முருகப்பெருமானோட ஏதாவது ஒரு பாடல்கள், அதில் எல்லாருக்கும் பிடித்த மகா கந்தசஷ்டி கவசம், அந்த கவசத்தை நம்ம பாடினாலே எல்லாமே அதிலே கொடுத்துருப்பாங்க. ஒரு மனிதனுக்கு ஆக்கம் முதல் அழிவு வரை எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பாடிட்டு இறைவனை நம்ம ஒரு வேளையாவது, அதாவது விரதம் இருக்கிறவங்களாம் மோஸ்ட்லி ரொம்ப டீப்பாக இருக்கிறவங்க கோவிலுக்கு போய் இருக்கிறது பெட்டர். ஏன்னா வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா சும்மா தூக்கம் வரும், ஏதாவது ஒன்று சாப்பிடணும்னு தோணும், இந்த மாதிரி எண்ணங்களுமே சிதைவடையும். இல்லை நாங்கள் வீட்டில் தான் இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நினைக்கிறவங்க நல்லா பூஜை ரூமுக்கு பக்கத்தில் இருக்கிறது, 2 வேளை வந்து கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது, காலை மாலை படிக்கிறது ரொம்பவே பெட்டர்.
பெட்டருன்னு சொல்கிறத விட அப்படி படிக்கணும். ஏன்னா அப்படி படிக்கும்போது நம்ம எதை உச்சரிக்கிறோமோ எதை நினைக்கிறோமோ அதை தொடர்ந்து நினச்சா கண்டிப்பாக வெற்றி நிச்சயம்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த வருடம் கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடிய எல்லா பக்த கோடிகளும் நல்லா இருக்கணும்னு முருகப்பெருமான்கிட்ட நானுமே வேண்டிக்கிறேன். மகா கந்தசஷ்டி விரதத்தை நோக்கி குழந்தை பேர் வேணும்னு நினைக்கக்கூடிய அந்த தம்பதியினருக்கு கூடிய விரைவில் தாய் தந்தையாகும் யோகம் கிடைக்கணும்னு நம்ம முருகப்பெருமான்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி தான் தீபாவளியோட இந்த ரொட்டீன் ஒர்க்லாம் போயிட்டு இருந்துச்சு. தீபாவளிக்கு முன்னாடி ப்ரீ பிளானிங்காக நம்ம விநாயகருக்கு அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு எல்லோ கலர் புது ஷால் வச்சுருந்தேன். அந்த ஷாலை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு விநாயகர் பெருமான்கிட்ட தீபம்லாம் வந்து முன்னாடியே செட் பண்ணி வச்சுருந்தேன். லாஸ்ட் வீடியோலேயே உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இது லென்த்தியாக போகும் க்ளீனிங் ஒர்க்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதோட கண்டினியூஸ் தான். அதுக்கப்புறம் தீபாவளி அன்னைக்கு நம்ம முன்னாடியே எல்லா வேலைகளும் முடிச்சு வச்சனால காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக அந்த புடவையை கட்டிட்டு, புடவை கட்டுறதுக்கே இந்த தான் எனக்கு டைம் ஆகிடுச்சு. பிரம்ம முகூர்த்த பூஜை வேறு அன்னைக்கு இருந்தனால, அதே மாதிரி நம்ம லக்ஷ்மி குபேர பூஜை நைட்டு செய்யணுன்றதுக்காக கொஞ்சம் ப்ரீ பிளானிங்லாம் இருந்தனால இந்த வேலைகள்லாம் செஞ்சுட்டு வெளியில் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த எப்படி சொல்கிற, பனிக்காலத்தில் கூட கோலம் போட்டுடலாம், ஆனால் இந்த மழை காலத்தில் பார்த்திங்கன்னா வெளியில் கோலமும் போட முடியறதில்ல. பட் மழை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் என்னென்னா ரொம்ப சட்ட சட்ட சட்டன்னு பெய்கிறனால இங்கே நத்தைகள் ஜாஸ்தியாக வந்துடுது, அட்டைப்பூச்சிகள் நிறைய நம்ம ஏரியாவில் இருக்கிறனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெதுவாக தான் நான் வெளியிலே வந்தேன். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக பிரம்ம முகூர்த்த பூஜை எல்லாமே பூஜை ரூமில் முடிச்சிட்டேன். அதே மாதிரி இந்த மகா கந்த சஷ்டி விரதத்தப்ப ஒருவேளை நீங்கள் பூஜை மட்டும்தான் பண்ணுவீங்கனாலும் சரி, இல்லை விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த 7 நாள் செங்கல் பூஜை பண்ணி பாருங்கள். செங்கல் பூஜைனா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம பணம் கொடுத்து புதுசாக ஒரு செங்கல் வாங்கி அந்த செங்கலுக்கு அந்த 7 நாளுமே, அதாவது இது எதுக்காக செய்கிறோம் அந்த செங்கல் பூஜைனா, வீடு நிலம் வாங்கணும் வீடு கட்டணும்னு யோசிக்கிறவங்க இந்த செங்கல் பூஜை பண்ணலாம். இந்த செங்கலை நல்லா கழுவி எடுத்துடணும். அதே மாதிரி தட்டி பார்த்துட்டு வாங்க, ரெண்டாக உடஞ்சிடக்கூடாது. தட்டி பார்த்துட்டு வாங்கிட்டு அந்த செங்கலுக்கு நல்லா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அபிஷேகம், பால் பன்னீர் இப்படி ரொம்ப தர தரன்னு ஊற்ற வேணாம். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணி அதில் வேல் இருந்தாலும் சரி, இல்லை வேல் இல்லைனாலும் சரி, வேல் இருந்தால் அந்த செங்கல் மேலே வேல் வச்சு அதில் நம்ம வேல் பூஜை பண்ண மாதிரியும் ஆகிப்போச்சு அபிஷேகம் பண்ணி. இல்லைனாலுமே அதில் முருகப்பெருமான் அமர்ந்திருக்கிறதா நினச்சி நீங்கள் இந்த பூஜையை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த விஷயம்லாம் வந்து பரவுறது கிடையாது. இது வந்து நான் மற்றவங்கள்ட்ட எனக்கு கிடைச்ச ஒரு பெனிஃபிட்டை நான் மற்றவங்களுக்கும் சொல்லணும், எனக்கு கிடைச்சதை மற்றவங்களுக்கும் நான் எடுத்துகிட்டு போகணுங்கிறத என்னுடைய எண்ணம். இந்த மாதிரி இந்த செங்கல் பூஜையை பண்ணி நீங்கள் கட்ட போகிற வீடாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு நிலம் வாங்கியிருக்கீங்க இனிமேல் கட்ட போகிறீங்கனாலும் சரி, அந்த இடத்துல ஹோமம் வளர்ப்பீங்க இல்லையா, அந்த ஹோமத்துக்கு இந்த செங்கல் ஒன்றை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைனாலுமே கட்டும்போது சரியாக பூஜை ரூம் கிட்ட இந்த செங்கலை வச்சு கட்டிடுங்க. இல்லை அப்படின்னா நிலைவாசலுக்கு பக்கத்தில் வச்சு கட்டுங்க, மென்மேலும் பெருகிக்கிட்டே போகும். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன்.
இப்படி தீபாவளி அன்னைக்கு நிலைவாசல் பூஜை, அதே மாதிரி விளக்குகளால் கொஞ்சமாவது நம்ம ஒளிர விடணும்ல. என்ன தான் ஹாப்பி டேவாக இருந்தாலும், என்ன தான் அன்னைக்கு ஜாலியாக இருக்கணும்னு யோசித்தாலுமே கொஞ்சோண்டு விளக்குகள் ஏற்றுனா தானே அது தீப ஒளி திருநாள்னு பெயர். அதனால் கொஞ்சம் போல் விளக்குகள் எல்லாமே ஏற்றியாச்சு. நம்ம பூஜை ரூம்லேயும் ரொம்ப அழகாக விளக்குகள் எல்லாமே ஏற்றிட்டேன். இந்த மாதிரி தீபங்கள் எத்தனை பேருக்கு பார்க்குறது பிடிக்கும்? இப்படி தீபங்கள் எனக்கெல்லாம் கோலம் போடுறது ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை விட அந்த கோலத்துக்கு நடுவில் ஒரு தீபமாவது ஏற்றுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த நாள் அந்த நாள் இப்படி தான் செய்யணும், விசேஷ நாள் தான் நான் யோசிக்கவே மாட்டேன். அதை எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சு ஏற்றுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி கசகசன்னு இருக்கிறது, ஒரு மாதிரி டல் ஃபினிஷாக இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. தீபங்களை அப்படியே தக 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 தகன்னு பார்க்குறதுக்கே அப்படியே அதை பார்க்கும்போது ஒரு டிவைன் ஃபீல் எங்கேருந்து தான் வருமோ தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு எண்ணம் தோணும். இந்த மாதிரி நம்ம தீபம் ஏற்றும் போதும் சரி, இல்லை க்ளீன் பண்ணும்போதும் அட எப்போ பார்த்தாலும் க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கேன்னு எத்தனை பேருக்கு தோணுன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்குறீங்கன்றது உங்கள் கமெண்ட்ஸ் மூலியமாக தான் எனக்கு தெரியும். அதனால் இந்த மாதிரி போடுங்க, அந்த மாதிரி போடுங்க, நீங்களுமே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம விநாயகர் பெருமானுக்கு அழகாக அன்றைக்கி தீபாவளி அன்னைக்கு தீபம் தூபம்லாம் காமிச்சாச்சு. என்ன ஒன்று, ஸ்கூல் டைமிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம தீபம் ஏற்றுறது 5:20க்கெலாம் முடிச்சுட்டு உள்ளே போயிடுவேன். இந்த தீபாவளின்றனால அன்றைக்கி யாரும் அந்த டைமிங்கில் சொல்லப்போனால் ஒரு 6 மணிக்கு தான் எந்திரிச்சு வெளியில் வந்தாங்க. அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாகவே பண்ணனே சொல்லலாம். 5:20ங்கிறது உள்ளவே ஏற்றி முடிச்சிடுவேன், பூஜை ரூம்லேயே ஏற்றி முடிச்சிருவேன். ஆனால் தீபாவளி அன்னைக்கு கொஞ்சம் 6 மணி வரைக்கும் வெளியிலே தான் நின்றுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் தீபம்லாம் ஏற்ற ஆரம்பித்தேன். அதே மாதிரி நீங்களுமே என்னை பார்த்துட்டு நிறைய பேர் தீபம் ஏற்றுறேங்க்கா, உங்களது ரொம்ப பிடிச்சிருக்குன்னெலாம் சொல்கிறீங்க. நீங்கள் எத்தனை தீபம் ஏற்றுறீங்கன்றது முக்கியம் இல்லை, அந்த தீபத்தை நம்ம தொடர்ந்து ஏற்றுறோமான்றது முக்கியம். ஏன்னா ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ml தீபம் எண்ணெய் தான் பிடிக்கும். ஒரு சிலர் வீட்டில் 25 ml பிடிக்கிற தீப விளக்குலாம் இருக்கும். அதனால் அது எவ்வளோ நேரம் எரியும், நம்மளால் எவ்வளோ நேரம் பார்த்துக்க முடியும், இதை தொடர்ந்து நம்மளால் செய்ய முடியுமா? ஏன்னா நம்ம எண்ணோட்டம் தான். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும்தான் நம்ம பிரபஞ்சம் நம்மக்கிட்ட இழுத்துட்டு வந்து கொடுக்கும். நம்ம நெகட்டிவாக நினச்சா கண்டிப்பாக நெகட்டிவ் வரும், பாசிட்டிவாக நினச்சா கண்டிப்பாக பாசிட்டிவ் வரும். அந்த மாதிரி நம்மளால் எத்தனை ஏற்ற முடியுது, குறைஞ்சபட்சம் ஒரு 2 விளக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த 2 விளக்கை ஒரு 5 நாட்கள் நம்மளால் தொடர்ந்து ஏற்ற முடியுதான்னு பாருங்கள். அதுக்கப்புறமா ஏன்னா இதில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எப்பயுமே வந்து டென்ஷன் ஆகக்கூடாது, டிப்ரெஸ்ட் ஆகக்கூடாது. இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு 4:30 மணிக்கு எந்திக்கிறேன் அப்படின்னா அந்த 4:30 மணிக்கு சந்தோஷமாக நம்ம சந்தோஷப்பட்டுட்டு நாளைக்கு ஒரு 5 மணிக்கு நமக்கே தூக்கம் வந்து 5, 5:15 ஆகிடுதுன்னா அச்சோ இப்படி எந்திரிச்சிட்டோமேன்னு எந்திரிச்ச உடனே கோபத்தை குழந்தைங்கிட்ட காட்டுறதோ இல்லை ப்ரெஷரை காட்டுறதோ இல்லாமல் நம்ம இன்றைக்கி உள்ளது இவ்வளோ தான், நம்ம அதை மாற்ற முடியாதுன்றனால அந்த டைமிங்கில் அதே 2 விளக்கை நம்மளால் தொடர்ந்து ஏற்ற முடியுதா அதை மட்டும் நம்ம பார்த்தாலே போதும். பிரபஞ்சம் கண்டிப்பாக நம்ம எண்ணத்திற்கு எல்லா நேரத்துலையும் செவி கொடுத்து கேட்பாங்கன்னே சொல்லலாம். பிரபஞ்சம்ன்றது இயற்கை.
அந்த இயற்கை அன்னையே ஸ்பெசிஃபிக்காக பார்க்குற நேரம் தான் இந்த பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம். அந்த பிரம்ம முகூர்த்தத்தினால நிறைய பெண்களுக்கு நேரம் மிச்சமாக இருக்குது, டிப்ரெஷன் குறைஞ்சிருக்கு, ஆரோக்கியமான ஒரு வாழ்வியல் வந்து இந்த பிரபஞ்ச சக்தி இயற்கை அன்னை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் நம்மளால் சில விஷயங்கள் பார்க்காத விஷயங்களை கூட அந்த நேரத்தில் நம்மளால் பார்க்க முடியும். அந்த நேரத்தில் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முடியுதோ விளக்கு ஏற்றுங்க. ஏன் அப்படின்னா யூடியூப்னு வந்துட்டாலே ஒரு சிலர் 5 விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் 2 விளக்கு ஏற்றுங்கன்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் 9 11 விளக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? என்னையை பொறுத்த வரைக்கும் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இப்போ தான் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல வந்து நம்ம எழுந்திருக்கணும். அந்த எழுந்துச்சு அடுத்தடுத்து என்ன செய்யலாம், எழுந்துச்சு முதல்ல நம்மளால் ஃப்ரீயாக இருக்க முடியுதா, நார்மலாக இருக்க முடியுதான்றதை பார்க்கணும். இல்லை அப்நார்மலாக நமக்கு ரொம்ப தூக்கம் சொக்கிக்கிட்டே வருதா அப்படின்றதையும் யோசிக்கணும். ரெண்டாவது எந்திரிச்சிட்டோம் நல்லா நார்மலாக இருக்க முடியுது அப்படின்னா குளிச்சு பழகணும். அந்த டைமிங்கில் எனக்கு குளிக்கிற பிடிக்கும், இல்லை சுடு தண்ணியில் குளிப்பேன், இல்லை பச்சை தண்ணியில் குளிப்பேன். அது அவங்கவுங்களுக்கு எப்படி சௌகரியமோ அவங்கவுங்க அந்த மாதிரி பார்த்துக்கலாம். மூணாவது பூஜை ரூமுக்கு போய் அட்லீஸ்ட் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பூஜை ரூம்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். 2 விளக்கு ஏற்றி பழகுங்க. அதுக்கப்புறமா நிலைவாசலில் போய் ஏற்றுங்க. இதில் பெஸ்ட்டு எதுனா நிலைவாசல்லேருந்து ஏற்றிட்டு வர்றது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிலைவாசலுக்கு நம்ம போகும்போது இயற்கை அன்னை நம்மளோட ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு இப்போ நம்ம போய் கோலம் போடுறோனாலும் அந்த இடத்துல இயற்கை அன்னை நிறைஞ்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே நம்ம தூங்குன அந்த சோம்பல் எல்லாமே வீட்டுக்குள்ளே இருக்கும். அதே நம்ம நிலைவாசலுக்கு போயிட்டோம் அப்படின்னா நம்ம நார்மலாக இருக்கிறத விட இந்த இயற்கை இவ்வளோ அழகாக அப்படின்னு ரசிக்கிறதுக்கான ஒரு நேரமாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் மாட விளக்கு எங்கே வாங்கியிருந்தீங்கன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. மாட விளக்கு மதுரையில் இருக்கிற கார்த்திகேயாஸ் மெட்டல்ஸில் வாங்கியிருந்தேன். உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புகிறேன். அடுத்து இனிமேல் நம்ம ஷார்ட்ஸு வீடியோ எது அப்லோட் பண்ணாலும் மார்னிங் 10:30 to 11:30க்குள்ளே அப்லோட் பண்ணிடுறேன். இனிமேல் கொஞ்சம் ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். லக்ஷ்மி குபேர பூஜையுமே வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் போட்டுடுறேன். நிறைய பேர் தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய முடியலன்னு கவலைப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் எதுவுமே யோசிக்காதீங்க. வரக்கூடிய வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மி குபேர பூஜை செஞ்சு அம்பாள்கிட்ட இருந்து எல்லா சகல செல்வ வளங்களையுமே நம்ம பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.